எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி நீ திராவிட இருப்பை கட்டினியோ அதே பிராமண கடப்பாறை கொண்டு இந்த பாலடைஞ்ச கட்டடத்தை நான் இடிக்கிறேன்.
திராவிட இருப்பா? திராவிட இருப்புலாம் அவன் பிரச்சனை இல்லை. நான் விசுவாசமா இருப்பு, அவன் ஒரு விசுவாச இருப்பு இல்லை. வாங்கின வாயில நல்ல நல்ல வார்த்தைகளை, நல்ல வார்த்தையை வாயில வாங்கினார்ல, அந்த வாங்கினதுக்காக விசுவாச இருப்பு. திருப்பரங்குன்றமோ ஜட்ஜோ தீர்ப்போ அந்த மயில்கல்லோ அந்த பிரச்சனை அதெல்லாம் வாயிலேருந்து வராது. பெரியாரை கடிப்பேன், சிம்மி தான் நான். நான் என்ன சொல்லிக்கிட்டேன், பெரியாரை நான் கடிப்பேன். ஏதோ பிராமண கடப்பாறையா, பிராமண கடப்பாறை நான் பார்த்ததில்ல இது வரைக்கும். எந்த பிராமணனும் ரோட்டில் போய் ரோடு போகிறதுக்கு கடப்பாறை வச்சு மண்ணை தோண்டினதா பார்த்ததில்ல, கிணறு வெட்டினதா பார்த்ததில்ல, கடப்பாறை வச்சுட்டு செவுரு அடிச்சதா பார்த்ததில்ல. பிராமண கடப்பாறையா? வேணா பிராமண மத்து, தயிர் கடையிற மத்து, சாம்பார் கடையிற மத்து, அந்த மாதிரி சொல்லலாம். அதுவும் நான் சொல்ல, பாக்யராஜ் ஒரு படத்தில் பிராமணராக வேஷம் போட்டிருப்பாரு. அப்போ ஃபைட் பண்ணுறப்ப மத்து எடுத்து சண்டை போடுவார். அப்போ தான் தெரியும், ஓ.